அடுத்தவங்களுக்கு பாவம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளே பாவம் ஆயிடுவோன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இப்போ ரீசெண்டாக தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன்.
அதுக்கு
முன்னாடி இன்றைக்கி என்ன லஞ்சுனா கருவாடுங்க. இது வந்து கிழங்கா கருவாடுன்னு சொன்னாங்க. ஃபஸ்ட் டைம் வாங்கி ட்ரை பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்தது.
கருவாடு
கருவாடு வீட்டில் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு வந்துட்டு தயிர் சாதம் நல்ல ப்ரோட்டீன் இருக்குது, சீப் அண்ட் பெஸ்ட், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கருவாடு ஸோ ஆல்சோ சைட் டிஷ்க்கு
ஃபைபர் ரிச்சான கொத்தவரங்காய். ரொம்ப சிம்பிளாக லஞ்ச் ப்ரிப்பரேஷன் முடிஞ்சுது.
நான் இங்கே சச்சு
லஞ்ச் ரெடி பண்ணும்போது எந்திரிச்சிட்டான், அழகாக ட்ரா பண்ணிட்டு இருந்தான்.
ஓகே.
இப்போ நான் சொன்னேன் இல்லையா, சில பேருக்கு பாவம் பார்த்தா நம்மளே பாவம் ஆயிடும்னு.
சில
அப்படி தான் நான் ஒரு ரீசெண்டாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன்.
வீட்டில்
ஹெல்ப்புக்கு வந்து ஆள் கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா நம்ம ஒர்க் போகிறதுனால வீட்டில் கொஞ்சம் ஹெல்ப்புக்கு ஆள் இருந்தால் நல்லாயிருக்கும்.
நம்ம
ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் வந்துட்டு ஒரு அம்மாவை, அவங்களுக்கு வந்து ஒரு 67 வயசு இருக்கும். கால் சுத்தமாக நடக்க முடியாது, மெதுவாக தான் நடப்பாங்க.
அவங்கள வந்து
கூட்டிகிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி அவங்க பாவம் கோயிலில் ஒர்க் பண்ணாங்க, இப்போ வந்துட்டு கோயிலேருந்து வேணான்னு சொல்லிட்டாங்க, வேலை பார்க்க யாருமே ஓகே பண்ண மாட்டேங்கிறாங்க, இவங்க ஒரே ஆள் தான், பையன் கிடையாது, ஹஸ்பண்ட் கிடையாது, யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே
நம்ம யாரோ வைக்க தான் போகிறோம், பொறுமையாக பார்க்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும், நம்மளுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஜில் அந்த வயசானவங்களை நமக்கு ஒரு ஹெல்ப்புக்கு தான் நம்ம ஆள் வைக்கிறோம் இல்லையா.
கண்டிப்பாக
ஸோ வைக்க மாட்டாங்க.
ஆனால் நான் வந்து
வந்து இது அவங்களுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும், நமக்கும் ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வச்சிருந்தேன். ஓகே சொல்லிட்டேன், வர சொல்லிட்டேன்.
ரொம்ப
ரொம்ப ஸ்லோவாக வேலை பார்ப்பாங்க. எனக்கு மார்னிங் வந்துட்டு நம்ம முடிச்சுட்டு வீடு வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவோம் ஆஃபீஸ்க்கு. பட் இவங்க ரொம்ப ஸ்லோவாக பார்க்குறனால எப்படியும் வந்து 11, 12 ஆகிடுது. ஸோ அந்த டைமில் நம்ம போக முடியாததுக்காக சாவியை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு பூட்டி வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஏன்னா அவங்க கோயிலில் வேலை பார்த்தவங்க, நம்ம ஸ்டாஃப் ரெக்கமெண்ட் பண்ணி தான் வந்திருக்காங்க, ரொம்ப வயசானவங்க கூட. ஸோ அவங்கள வந்து நம்ம சந்தேகப்படக்கூடாது. அது இல்லாமல் எப்போதுமே நம்பி ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள விடுறோம்னா நம்ம சந்தேகப்படக்கூடாதுங்கிறதுல நான் ஓகே அப்படி தான் இருந்தேன் இதுக்கு முன்னாடி வரைக்கும். ஒரு 2 மாதம் 3 மாதம் வரைக்கும் சத்தியமாக நான் கவனிக்கவே இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்ட்ரைக் ஆனதுக்கப்புறம் கவனிக்க ஆரம்பித்தேன். ஒரு 2 kg மிளகா பொடி அரைச்சி வச்சாலும், மஞ்சள் அரைச்சி வச்சாலும், கறி மசாலா என்ன அரைச்சி வச்சாலும் அப்படியே காலி ஆகிடுது. மிஞ்சி போனால் ஒரு 10 நாள் கூட வர மாட்டேங்குது அப்படின்னு அதுக்கப்புறம் தான் நோட்டீஸ். நம்ம அரைச்சா ஒரு 2 மந்த் நம்மளுக்கு வருமே, ஆனால் 10 நாள் கூட வர மாட்டேங்குது. அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா நோட்டீஸ் பண்ண ஆரம்பிக்கிறேன். நம்ம கமல் நேச்சுரல்ஸ்லேருந்து குழந்தைங்களுக்காக கொண்டு வந்து வைக்கிற millet protein drink, biotin protein drink இதெல்லாம் அப்படியே கொண்டு வந்து வச்சா அப்படியே காலி. எப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நோட்டீஸ் பண்ண ஆரம்பிக்கிறேன். அந்த அம்மா வீட்டில் இருக்க எல்லாமே ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
அவங்களுக்கு மட்டும் கிடையாது, அவங்களோட சிஸ்டர் ஃபேமிலி பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் கொண்டு போய் சேல் பண்ணியிருக்காங்க.
பீரோவில் வச்சுருந்த என்னோட புடவை, நம்ம வந்து அரிசிக்குள்ளே சாமிக்காக வச்சுருந்த காசு, சாமி பூஜை அறையில் வச்சுருந்த காசு, இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக பிள்ளைங்களுக்கு வாங்கி வைக்கிற ஃப்ரூட்ஸ்லேருந்து வெஜிடபிள்ஸ்லேருந்து எல்லாமே எல்லாமே அவங்க வந்து நல்ல சித்து விளையாட்டு காட்டியிருக்காங்க.
பீரோவில்
அண்ட் நான் என்னைக்கு நோட்டீஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னா அப்போ தான் புரிய வந்துச்சு, அவங்க 1 2 திருடல நிறைய எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சத்தியமாக என்னால் அவ்வளோ ஷாக்கிங்காக இருந்தது. எப்படி ஒருத்தவங்களால இப்படிலாம் பண்ண முடியும், நம்பி தானே வீட்டுக்குள்ளே விடுறோம், இவ்வளோ வயசான அம்மானு அவங்கள வந்து நம்பி இறக்கப்பட்டு விட்டதுக்கு அவங்க இவ்வளோ மோசமாக நமக்கு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 67 வயசு அம்மா பார்க்க முடிஞ்ச வேலையை நம்மளால் பார்க்க முடியாதான்னு வீட்டு வேலைக்கு ஆளே வேணாம்.
நம்ம
அந்த அம்மாவுக்கு அதுதான் ஒர்க், ஆனால் நமக்கு அது பார்ட் டைம் ஒர்க்காக நம்ம பண்ணுவோன்ட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டு வேலைக்கு ஆள் சேர்க்கறதா ஐடியாவே இல்லை. வீட்டில் இருக்க எல்லாரும் சேர்ந்து பண்ணிக்கலாம், அதுதான் வீட்டில் உள்ளவங்களுக்கும் சேஃப். ஏன்னா ஒரு 67 வயசு அம்மாவே அவங்க கையில் கிடைக்கிறது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா
யார் வேணால் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ அதனால் நம்ம சேஃபாக இருக்கிறது தான் முக்கியம். இதுக்கப்புறம் யார் மேலேயும் இறக்கப்படக்கூடாது, நம்ம பாட்டுக்கு நம்ம வழியில் போயிட்டே இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்.